ஹாய் கைஸ், நான் தான் Rahul tiky பேசுகிறேன். என்னடா அழுவுற அப்படின்னு பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை, நிறைய அவமானத்துக்கு பிறகு, நிறைய பேட் கமெண்ட்ஸுக்கு பிறகு, நிறையா கேள்விகளுக்கு பின்பு, ஏன்னா எனக்கு இந்த இடம் தான், இந்த இடம், இந்த சோபா, எனக்கு இந்த ஜன்னல், இந்த கேமரா, இதை மட்டும்தான் எனக்கு கை கொடுத்துச்சு. ஏன் அழுவுற நீ, பல பேர் சிரிக்க வைக்கிறோம், நீ ஏன் அழுவுற அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் சிரிக்க வைக்கிற அவங்களுக்கு பேக் சைட் பேக்ரவுண்ட்ல நிறைய கதை இருக்கும். நான் பர்சனலாக நிறைய இருக்குது. என்னை திட்டாத வார்த்தை இல்லைங்க, திட்டாத வார்த்தை இல்லை, கமெண்ட் பண்ணாத வார்த்தை இல்லை. இவ்வளோ எமோஷனல் நான் ஆக மாட்டேன். என் கூட இருக்கவங்களுக்கு என்ன பிடிக்காது. ஆனால் இத்தனை பத்திக்கு என்னை பிடிச்சி நிறைய பேர் என்ன வளர்த்து விட்டு எனக்கு இந்த சில்வர் பட்டன் கிடைக்கிற அளவுக்கு வச்சிருக்கிறீங்க. Instagram சரி, யூடியூப்பும் சரி, நம்ம 150K 1 யூடியூப்ல.